நல்லா இருக்கா கெட்டு போச்சா முதல்ல சொல்லு, எனக்கு தெரியாதுல்ல. ஒவ்வொருத்தவங்களும் திருப்பி திருப்பி பார்த்துட்டு வாங்கிட்டு போவாங்களா? தரமான பொருள். யாரு பண்ண தப்பு இது? யாரு நீங்க அவர்கிட்ட வாங்குனீங்க? நீ வேலை இருக்கக்கூடாது. உன் ஓனர் ஃபோன் போடு.
உன் ஓனரை கூப்பிடு, இனி நீ இங்க வேலை செய்யக்கூடாது. கெட்டுப்போன கேக்கை விற்ற ஊழியரை வெளுத்து வாங்கிய அதிகாரி, சிக்கலில் மாட்டிய பிரபல பேக்கரி. விருத்தாசலத்தில் கெட்டுப்போன கேக்கை விற்பனை செய்து சிக்கலில் மாட்டியுள்ளது பிரபல பேக்கரி. விருத்தாச்சலம் கடலூர் சாலையில் உள்ள பேக்கரி ஒன்றில் குணசேகரன் என்பவர் பிளெயின் கேக் ஒன்றை வாங்கியுள்ளார். வீட்டிற்கு சென்று பார்த்தபொழுது கேக் கெட்டுப் போயிருந்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து உணவு பாதுகாப்பு துறையில் புகார் செய்தார். அங்கு வந்த அதிகாரி ஊழியரை கடுமையாக கண்டித்தார். மேலும் கெட்டுப்போன பொருட்களை விற்பனை செய்தால் என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் விவரித்தார்.
பிளைன் கேக் ரெண்டு எடுத்துட்டு வா. சரி சார், இது மாதிரி தவறு நடக்காது. உங்களுக்கு தான் நான் கேட்டுக்கிறேன். இனி இனி வர காலங்களில் இது நடக்காது. இதை நீங்க இந்த பிளைன் கேக்கை நீங்க அந்த குழந்தைக்கு கொடுங்க. இதுல எந்த விதமான கேக்காக வரல, நீ நெசமாக கூடாது இல்ல.
சார், இப்போ நான் கேட்காக வரல. இப்போ எனக்கு இதுக்கு வந்து இது ஸ்பாயில்டுன்னு எனக்கு ஒரு ரிப்போர்ட் வேணும்.
இது ஸ்பாயில்டு தான் சார். இது எந்த மாற்றம் கிடையாது. அது ஃபுட் ஆஃபீஸர் நான் பண்ணல.
இல்லை, எனக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வேணும்.
ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு எழுதி தர முடியாது சார். நாங்கள் தான் இது இது எடுக்க போகிறோம். நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களே, நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி அப்ளை பண்ணிட்டீங்க, ஓகேவா?
ம்
அது திரும்ப வந்து நம்பர் ஆகி எனக்கு வரும். இதை பாருங்க, மம்முல வந்திருக்கு, அதை காட்டுற பாருங்க. இதே இதை இதே மாதிரி அட்வொகேட் சாப்பிட்டாரு. ஒவ்வொரு நம்பர் போட்டு வரும் சார். நீங்கள் பதிவு பண்ணுறீங்க, இருபது
ம் எனக்கு வந்துச்சு மூவாயிரத்தி நூறு.
உங்களுக்கு வந்துடும். அது மாதிரி எனக்கு வரும்.
ம்
வந்த பிறகு நான் சாம்பிள் எடுப்பேன். எடுத்தது ஃபுட் லேப் போகும். ஃபுட் லேப் போய் அவங்க தரமானதா தரையில் ரிப்போர்ட் வரும். அது உங்களுக்கு ரிப்போர்ட் வந்து ஓசி ஒன்று வரும். இங்க பாருங்க, ஒரு மாடலை காட்டு. இதே நீங்கள் காதாலே கேளுங்க அந்த வாய்ஸ் மெசேஜ். இது வந்து மம்முல மம்மு ப்ராடக்ட்டு அவங்க ஒரு இடத்த வாங்கியிருக்காங்க. வாய்ஸ் மெசேஜ்
பேக்கரி வந்து காராமணி வந்து அமிர்தாவில் சேல்ஸ் பண்ணிருக்கேன். பார்த்தீங்கன்னா கேக் வந்து ரெண்டாயிரத்தி பேக்கேஜ் டைமிங் வந்து வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ். பார்த்தீங்கன்னா இப்போ கேஸ் வந்து தேர்ட்டி டேஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சீக்கிரம் இது வீணாக போன
இப்போ அதை நான் எடுத்து சாம்பிள் எடுத்து அனுப்பியாச்சு.
சரி,
இந்த பூந்தி மிச்சர் ஒரு அஞ்சு ஐட்டம் அனுப்பியிருக்கேன். நல்ல ரிசல்ட் வருதோ ரிசல்ட்டை வந்து போகும் சார்.
இதை அந்த மாதிரி அனுப்ப முடியாது இப்போ.
இதை அனுப்ப முடியாது சார். இதே மாதிரி அஞ்சு பங்கு வேணும்.
ம்
இது ஸ்பாயில் தெரிஞ்சு போச்சு.
ம்
அந்த பிளெயின் கேக்கில் உள்ள என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுறாங்கிறது இப்போ நான் சாம்பிள் எடுத்து தெரிஞ்சுக்கும்.
ஏன்னா இது சீக்கிரம் கிடக்கூடாது.
ம்
இது ஏதோ தவ தவறுல தண்ணி கிண்ணி ஏதோ பட்டு வாட்டர் பட்டாதான் இது மாதிரி ஆகும். வாட்டர் கரண்ட் பட்டிருக்கு. இப்போ நீ இதை நம்ம சாம்பிள் போடணும், இது கெட்டு போனது தான்.
நான் டேட் மாற்றி ஒட்டியிருக்காங்கன்னு சொல்கிறேன்.
அப்படின்னா இந்த இதை இது வந்து நம்ம சர்ப்ரைஸ் தானே பார்க்கணும்.
ஆஹா, எக்ஸ்பைர்ட் ஆன ப்ராடக்ட்ல திருப்பி இந்த எக்ஸ்பைரி டேட் ஒட்டியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன்.
சரி, அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு கேக்கு தான் காட்டுறீங்க, நிறைய கேக்கு காட்டு ரெண்டு மூணாவது காட்டணும். நம்ம ரெண்டு மூணாவது நம்ம விட்டணும்ல சார்.
ம்
ஒன்று நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு முன்னாடி அங்கே நிற்கிறேன், எங்கே ஜங்ஷனில் ஜங்ஷன் பிராண்டு நிற்கிறேன்.
ம் அந்த அந்த ஜங்ஷன்.
நீங்கள் சொல்லி தான் இங்கே தான் வாங்கணுங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். வந்து பார்க்குறேன், சர்ப்ரைஸாக தான் இவங்க உங்களுக்கு நான் பார்க்குறேன். இது எல்லாமே அந்த மாதிரி ஏதாவது கண்டென்ட்ஸ் இருக்கா பார்த்தீங்களா, ஃபங்கல் கண்டென்ட்ஸ் கிடையாது. ஸோ உங்கள் நம்பர் வந்து எனக்கு வரும். வந்த பிறகு நான் வந்து சாம்பிள் எடுத்து உங்கள் ரிசல்ட் உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு நேராக வரும்.